சேர்மார்லேருந்து வரோம்ண்ணே.
கொம்புன்னு எப்படி இருக்கு? கொம்பை காட்டுங்க ஃபுல்லா.
பட்டை கொம்புண்ணே.
போல்ட்டு போட்டு ஜம்மெல்லாம் வச்சிருக்கு. இது வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
இல்லைண்ணே, விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்தோம். முப்பத்தி அஞ்சு சொல்கிறோம், ஒரு முப்பத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம்ண்ணே.
ஆ யாரும் கேட்கல. எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு?
இருபத்தெட்டு வரைக்கும் கேட்டாங்கண்ணே.
எப்படி பருங்கடாவே வரலையே.
ஆமாண்ணே, வரல. அது இந்த வாட்டி கொஞ்சம் பெருங்கடை யாரும் விரும்பலை. எல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் வைக்கணுங்கிறனால எல்லாம் யாரும் பெரிய குட்டி எதுவும் எடுக்கலை.
சரி, இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி எப்படியும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ விழும்ண்ணே.
முப்பது கிலோ தாண்டிருமா?
முப்பது கிலோ தாண்டி.
நல்லா இருக்குண்ணா, தோரணையா இருக்கு. வயசு பல்லுலாம் என்ன ரகம் இது?
பல்லு வந்து ஆறு பல்லுண்ணே. இது நாட்டுக்குட்டி தான்ண்ணே.
நீங்க எத்தனை குட்டி வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
நம்ம ஒரு பதினஞ்சு குட்டி வச்சிருந்தோம், ஒரு பதிமூணு குட்டி கிட்ட கொடுத்துட்டோம்.
ஆ, ரெண்டு குட்டி மட்டும் கிடக்கு.
ரெண்டு குட்டி மட்டும் கிடக்கு.
அவங்க நம்பர் சொல்லுங்களேன்.
என் number nine five seven eight five seven one nine eight zero.
உங்க பேரு?
என் பேர் சாதிக்.
இப்படி பருவட்டு கடைக்கு பயங்கர டிமாண்ட் சொன்னாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு குட்டியா இல்லைன்னாங்களா?
ஆமாண்ணா, இது கடைசி நேரம்னால யாரும் விரும்ப மாட்டேங்காங்க பந்தயத்துக்குண்ணே.
பந்தயத்துக்கு பந்தயத்துக்கு கிடாதான்.
ஆமாண்ணே.
ஆனா கொம்பு என்ன கொம்பு அண்ணாச்சி இப்படி இருக்கா?
இது பேர் வட்டக்கொம்புண்ணே. வட்டக்கொம்பு எல்லாம் இருபது ரூபாக்குள்ளே தான் பார்க்குறாங்க.
இல்லையா?
இருபதாயிரத்துக்குள்ளே தான் குட்டி பார்க்குறாங்க.
ஆறாம் மண்ணை நிறைய பேர் செம்மறியா வாங்கியிருக்காங்க.
நம்ம ஊர்ல வெள்ளாடு தான் கொடுப்போம் மோஸ்ட்லி.
ஆறாம் மண்ணையில் நிறைய வெள்ளாடு தானா?
ஆ, நிறைய வெள்ளாடு தான். முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சா?
ஆமா,
ஆ, இருபத்தி ஆறு.
ஆ இருபத்தாறுக்கு முடிச்சிரு. அதுக்கு மேல தரமாட்டுக்காங்க.
முரட்டு கிடாவா இருக்கும் போதுங்கண்ணா.
அதுல இருபத்தஞ்சு கிலோ உள்ள மாதிரி தான் பிடிப்போம் கறி மட்டுமே.
பட்ஜெட் முப்பது ரூபாய்க்குள்ள தான் ஏம் பண்ணீங்களா?
ஆ ஆமா, முத்திரை.
நாட்டு ரகம் கொடியாடு நெல்லியாடு.
ஆ போடு.
வயசுல அப்படி பல்லுகள் பாத்தீங்களா?
ஆமாண்ணா, வெள்ளாடு வரத்து நல்லா இருக்குண்ணா.
நிறைய இருக்கா?
ஆ வெள்ளாடு நிறைய வரத்து இருக்கு. மழை கூடவே இருக்கு. இன்னைக்கு கடைசி சந்தைலண்ணா. இன்னைக்கு பக்ரீத்துக்கு இன்னைக்கு கடைசி சந்தை. அதனால வேலை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. நம்ம தான் பேசுவாங்க.
ஏன் முன்னாலே பிடிச்சிருக்கலாம்ல நீங்க?
முன்னாடியே பிடிச்சலாம் தான் மெயின்டைன் பண்ண முடியாது இல்ல. நாங்க சிட்டில இருக்கோம். ஊர்ல ஆறாம் மணிக்கு போகுது. ஆமா ஆமா.
ஓ, இட வசதி இல்ல வளர்ப்பு.
ஆ.
பத்தமடை.
பத்தமடை பத்தமடை ஊரே அன்னைக்கு இங்கதான் திரண்டு இருக்குதா?
ஆமா, எல்லாருமே இங்கதான் வந்திருக்காங்க.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நம்ம இன்னைக்கு பத்து நாற்பது முப்பது குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
ஆ,
முப்பது குட்டி வாங்கணும்னா இப்ப ஒண்ணா வந்திருக்கு.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குண்ணா. ரேட் அந்த மாதிரி இருக்கலாம்.
கூட்டம் அவ்வளவு பயமா பயங்கரமா இருக்கு.
ரேட்டை விட்டு தர மாட்டேங்காங்களா? என்ன செய்ய?
குட்டி அவ்வளவு வரத்து இருக்கா? பத்தாயிரம் குட்டி மேல வந்திருக்குமே.
குட்டி வந்து குட்டி வரது இருக்கு.
விலை குறைக்க மாட்டேங்காங்களா?
ம், வாங்க முடியாது நினைக்கலாம். இது நாற்பது ரூபா சொன்னாங்க. இது லாஸ்ட் இரு இருபத்தி ஏழுல முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஏழு.
ஆ,
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
உயிர் எடைக்கு நான் எழுபது கிலோ.
நல்ல தரமான கிடானா?
ஆ, இது அடியத்துக்கு கருவா.
என்ன ரகமா இது? மேல செவல கீழே கருப்பு, அடி வைத்து கருவை.
அடியத்துக்கு கருவா.
திருநெல்வேலி குட்டினா இது?
ஆ, நாங்க இந்த மாதிரி தான் ஒரு முப்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள வந்தோம். இருபத்தி ஏழு கடை வச்சு வாங்கி.
போன வாரத்துக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு?
இந்த வாரம் கொஞ்சம் சந்தை கடுத்தும் தான், அதிகமா இருக்கு, ரேட்டு அதிகமா இருக்கு.
அப்படியா?
குட்டி வரத்திற்கு ஆட்கள் இல்ல,
ஆ, குட்டி நிறைய வந்து கூஞ்சி இருக்குல்ல?
நிறைய வந்து குஞ்சிட்டு சரியான குட்டி நிறைய வந்திருக்கு, குட்டி நிறைய வந்திருக்கு.
ஆ ஆ,
ஆனா போன வாரத்துல குட்டி இல்ல, ஆட்கள் அதிகமா இருந்துச்சு. இந்த வாட்டி ஆட்கள் கம்மியா இருக்கு, குட்டி அதிகமா இருக்கு.
அப்ப வாங்குறவங்க லாபமா விலையும் குறைக்க முடியாங்களா?
ரேட்டும் இல்ல வேற வேலையெல்லாம் குறைக்க மாட்டேங்காங்க. வெளியில வளர்த்து கொடுக்காங்க, அவங்ககிட்ட நல்லா இருக்கு குட்டி எல்லாமே.
இங்க வெளியே வந்து ஒருத்தர் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாரா, எவ்வளவு விலை கேட்டாரு இத?
அவர் இந்த குட்டியை முப்பத்தி ரெண்டு ரூபா கேட்டாப்ல.
ஆஹ் கொடுத்துக்கலாம்ல, ஐயாயிரம் ரூபாய் லாபம் இல்ல,
முப்பத்தி ரெண்டு. இதை நம்ம ஃபர்ஸ்ட் பிடிச்சாச்சு, வீட்டுக்குன்னு பிடிச்சாச்சு, கடை கடைன்னு சொல்லி விட்டுட்டோம்.
இனி வேண்டாரா? நல்லா இருக்கா? மனசுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பிடிக்க போய் தான் பிடிச்சிருக்கோம். இந்த குட்டி தான் சந்தையில ஓரளவு பெரிய நல்ல குட்டி.
கும்பலம் திருக்கு போட்டிருக்காரா?
ஆமா, நம்ம திருமங்கலம் வரைக்கும் போன அந்த மாதிரி கூட திருமங்கலம் தான் ரேட் அதிகம். அந்த குட்டி தான் திருமங்கலத்துல நாற்பது ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போனாங்க.
ஓ, மேலப்பாளையத்துல விலை குறைவு.
நம்ம மேலப்பாளையத்துல எப்பவுமே விலை குறைவு தான்.
நாங்க தென்காசி மாவட்டம் மாலிக் நகர்ல இருந்து வரோம்.
ஆஹ் உங்களுக்கு சந்தை அங்க தென்காசி மாவட்டத்துல சந்தை உண்டுல?
குட்டி ஆமா இருக்கு. ஆனா கடையும் சந்தை நேத்து போய் பார்த்தோம், விலை எல்லாமே அதிகமா தான் இருக்கு.
ஆஹ்
ஏன்னா மகிரி இது பெருனா கிட்ட நெருங்கிட்டு பத்திலா விலை எல்லாம் அடிச்சு நொறுக்குதானோ, சரியான விலையா இருக்கு. இதே எவ்வளவுக்கு பிடிச்சோன்னு நினைக்கியா? இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கியா?
மேலப்பாளையம் சூப்பரா இருக்கா?
மேலப்பாளையம் அருமை. ஆனா என்ன ரேட்டு தான், எங்க போனாலும் ரேட்டு தான்.
ஏ அப்படியா?
இந்த பெருனா கிட்ட நெருங்கிட்டு ஆமா உள்ள கால் வைக்க முடியாதுங்க, கால் வைக்கவே முடியாது, சரியான இடம்.
வரத்துக்கு நிறைய இருக்கு. ஐயாயிரம் குட்டி பத்தாயிரம் குட்டி வந்துருக்கலாம். உள்ள கால வைக்க முடியாதுங்க, அவ்வளவு கூட்டம்.
கூட்டம். இது பதினெட்டு இருபத்தொன்னு சொன்னாங்க, இருபத்தொன்னுல இருந்து குறையவே மாட்டேங்காங்க.
ஆஹ்
என்ன செய்ய மாமா மாமா மாமான்ட்டு அவர்கிட்ட பேசி புடிச்சு இதை புடிச்சு பதினாறுக்கு தான் முடிஞ்சுது.
ஆஹ்
சரி வழி இல்ல, சரி பெருநாளும் கிட்ட நெருங்கிட்டு புடிச்சிருவோம்னு புடிச்சாச்சு.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தா?
ஆமா குட்டி அருமையா இருக்க மத்தியில என்ன சேட்டை பண்ணுதான்ட்டு. இது நாட்டுக்குட்டி, நல்ல செவல குட்டி, செங்குட்டி. இது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் காணும், ஒரு லட்சத்துக்கு மேல போகுது. குட்டியை பார்க்க வந்து கண்ணு குட்டி மாடு ரேட்டு சொல்லுதானுவோ, என்ன செய்யும்?
அதுக்கு மேல மாடு வாங்கிடலாமா?
ஆஹ் மாடே வாங்கிடலாம் போல.
ஒரு பண்ண போட்டுற வேண்டியது மேல வருஷத்துல.
சார் பாப்போம், எல்லாம் என்ன நாடுதானோ இருக்கு, வளர்த்தா முடியும்.
அப்படியா? அது ஒரு ஐடியா இருக்குது. இதுல என்ன ஸ்பெஷல்? இவ்வளவு குட்டி வந்துடலாம், இதான் ஏன் ஒத்த கால நின்னியா?
இவன் நம்மள முதல்ல இதை வேண்டான்ட்டு போயிட்டான், மறுபடியும் இதே இதுதான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆஹ்
மறுபடியும் இங்கதான் வந்து நின்று இருக்கோம்.
ஆனா நம்ம சேரன் மகாதேவி பக்கம் வீரூர்ல இருந்து வரோம்ண்ணே.
சரியான கிடாவா இருக்கா?
ஆமாண்ணா, இது மாமா அவங்க மகளை வந்து தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்கு.
ஆஹ்
அவங்க மாமா நம்ம வீரனூர்ல ஏஎம் ஹைச்னு தங்க கடை வச்சிருக்காப்ல.
ஆஹ்
ஆமா, அவங்க ஊர்ல பக்ரீத்துக்கு வந்து வெள்ளாட்டம் கடை தான் கொடுப்பாங்களாம். அதான் வருஷம் வருஷம் வாங்கிட்டு போவாங்க. இந்த திரும்ப வாங்கி கொடுத்துருக்கு. இந்த கடை வந்து இருபத்தாறாயிரம்ண்ணே. கிடா ஒரு முப்பது கிலோ இருக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்க சின்னதா தெரியும். கிடா நாலு பல்லு கிடா. கிடா ஒரு முப்பது கிலோக்கு முன்னே நிற்கும். அந்த ரெண்டு கிடாயும் இருபத்தி ஏழாயிரம் வாங்கிருக்கேன்.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, ரெண்டு சேர்த்து. அந்த கிடா அது ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும், இது ஒரு பதி பதினாலு கிலோ இருக்கும்ண்ணே.
இந்த கிடா கம்பீரமா இருக்கா, பயங்கரமா இருக்கா?
ஆமா, இது ரெண்டு கிடா சின்ன கடை ஒரு கடை பெரிய கடை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் இருக்கவே இந்த கடை கொஞ்சம் நல்ல கடை, கை வளர்ப்பு கடை, நாலே பல்லு. இதுவும் தூத்துக்குடிக்காரன் அவர்கிட்ட வீட்டுல உள்ளது. அந்த கடை சந்தைக்கு வந்து திருப்பி தூத்துக்குடிக்கே போகுது.
உயரம் எவ்வளவு உயரம் இருக்கு? நெஞ்சு வரத்து இருக்குமா?
ஆ இருக்கும்ண்ணா, உயரம் ஒரு மூன்று அடி இருக்கும்.
மூன்று அடி இருக்கும்ல.
ஆட்டுக்கு வாங்கின கடாயா ரொம்ப சேட்டை பண்ணுது. ஊர்காட்டுல ஆட போற அப்படின்னு தான் கொடுக்காரு, இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டாரு. யாரா என்ன வச்சாலும் திங்கும்ண்ணே.
எந்த ஊர்ல கடை வச்சிருக்கீங்களா ஜி?
நம்ம வீரவனூர்ல ஏஎம் சின்ன ஒரு நகை கடை வச்சிருக்கோம். இப்போ திறந்திருக்கோம்.
ஆ நீங்க எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க? வந்தது எவ்வளவு சைஸ்ல வேணும், என்ன பட்ஜெட்ல வேணும்?
வந்தது ஆமா, இது மாதிரி ஒரு முப்பதாயிரம் பரவாயில்ல, பிடிச்சி கொடுக்கணும் மகளுக்கு, பிடிச்சி கொண்டு கொடுக்கோங்க.
ஆ ஆ
நாங்க சிம்பிளி ஆடு கொடுப்போம்.
ஐம்பதாயிரம் பட்ஜெட் வந்தாப்ல ஐயாயிரம்
ஆமா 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 ஐம்பதாயிரம் வந்து இப்போ கூட்டிட்டு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆயிட்டு.
மொத்தம் மொத்தம் ஐம்பது ரூபா ஐம்பதாயிரம் பட்ஜெட்ல வந்தீங்களா? ஆ அப்படியா? மூணு சந்தா.
ஆமா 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 ஆமா.
காலைல எத்தனை மணி வந்தீங்க சந்தைக்கு?
காலைல ஒரு ஒன்பது மணிக்கு வந்தோம்.
மூணு மணிக்கா?
ஆ, ஒன்பது மணிக்கு வந்து டக்குன்னு பிடிச்சி வந்தோடனே பிடிச்சான்.
ஓ, வந்தோடனே பிடிச்சிட்டீங்க.
அது வீட்டு வளர்ப்பு கடை பத்தில யாரா எப்படி திங்க பத்தில ஒரு வாரத்துக்கு நல்லா பாட்டு இறத்துட்டு கிடக்கும். முன்னாடியே பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க முடியாது, ஆள் கிடையாது பாக்கிறதுக்கு. ஏன்னா நாலு நாள் நல்லா இறத்துன இறத்துட்டு அது பாட்டு இருக்கும். ஆமா, தண்ணி ஒண்ணும் கிடையாது.
தண்ணி கிண்ணி இல்லைண்ணா?
சம்சாரிட்டு வாங்கினதுண்ணே, நம்மள மாதிரி சம்சாரிட்டு வாங்கினது.
ஓ,
அதனாலதான் குட்டி எல்லாம் இறத்துட்டு கிடக்கு.
நல்லா ஜம்மு
வியாபாரம் வியாபாரிட்ட வாங்கியாச்சுன்னா தண்ணி பாடம் இருக்கும், குட்டி இறத்திங்காது, கம்முன்னு நிற்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு. இது எப்படி இற இப்படி பிச்சு புடுங்குது பத்திலா, இப்படி தின்னா நமக்கு திருப்தியா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நம்ம மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் அருமையான மயிலம்பாடியா?
ஆமா. ஆ இல்ல இல்ல இது ஆமா, இது மயிலம்பாடி, அது நான் இது நாட்டுக்கடா.
நாட்டுக்கிடா, பொட்டுக்கிடா. இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
இது இது இருபத்தி ஒண்ணு ஐநூறு முடிஞ்சாச்சு.
முடிஞ்சது. ஆறு இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தொன்னு ஐநூறுனா ஆ இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தஞ்சு கேட்டாங்க. இருபத்தி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு கேட்டாங்க. இருபத்தி மூணு முடிஞ்சிருக்கு. இருபத்தி மூணு முடிஞ்சு.
கறி மதிக்குது
என்ன ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ. என்ன கடைசியில பிடிச்சிருக்கீங்களா? கடைசி வாரத்துல.
ஆமா, வெளியே வெளியூர்ல இருந்தேன், இப்பதான் ஊருக்கு வந்திருக்கேன். சரி, இந்த இதை பயன்படுத்திக்கிறோமே, இதான் கடை சந்தை. அதனால இந்த இதை விட்டாச்சுன்னா அடுத்த வாய்ப்பு இல்லை, அதனால வாங்கியாச்சு.
ஆ இல்ல வயசு எப்படி என்னாச்சு கிடாக்கு?
வயசு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
குர்பானிக்கு வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அதுக்கு வந்து மயிலம்பாடி இல்லை இல்லை, அது மயிலம்பாடி அப்படி இப்படிலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது.
அப்படியா? ரெண்டுமே அம்சமா இருக்குண்ணா.
ஆமா,
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரத்து நிறைய இருக்கு, ஆனா ரேட்டு கடுமையா கேட்காங்க.
வீரவநல்லூர் பக்ரீத். என்ன காரணம் கடைசி சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, பார்க்க முடியாதுன்ற சுச்சுவேஷனால கடைசி சந்தையில வந்து பிடிச்சிருக்கு.
இப்போ வீட்டுல வச்சு இது பண்ண இட வசதி இல்ல.
ஆமா, இந்த இந்த சைஸ் தான் எதிர்பார்த்து வந்தோம். எதிர்பார்த்த சைஸ்லயே கிடச்சிட்டு. இது சொன்னேன் நாற்பது சொன்னாங்க.
நாற்பதாயிரம்.
ஆமா, முடிஞ்சது இருபத்தாறு ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஆ இருபத்தி ஆறு பதினாலாயிரம் ரூபாய் வரைச்சிருக்கீங்களா?
ஆமா, தெரிஞ்ச ஆளு தான், தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் வாங்கி.
ஆ எத்தனை கிலோ கறி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
இது ஒரு இருபத்தெட்டு கிலோ வரும். இது இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சது.
பதினெட்டு.
நினைச்சதை விட சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இல்ல, பெரும்பாலும் நம்ம பெரிய சைஸ்ல தான் பிடிக்கிறது. ஒரு மாசம் கிட்டத்தட்ட வளர்ப்போம், வளர்த்து தான் கொடுக்கறது.
ஆ
இந்த தடவை என்னன்னா மழையும் தண்ணியா இருந்துச்சு, வளர்க்க முடியல. அதனால கடைசி சந்தையில மேலப்பாளையத்துல வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பரா இருந்துச்சு கடா.
ஆ
இது எங்களுக்கு ஒரு சௌரியமா கிடைச்சது.
இது எட்டயபுரம்.
இது எட்டயபுரம்
இது நம்ம திருநெல்வேலி நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி திருநெல்வேலி அடிக்கருவையா?
ஆமா, அடி வைக்கிறது வருவார். இது பல்லு போடல. இது நாலு பல்லு ஏறுது இப்போ தான். சந்தைக்கு ஒரு ஏழரைக்கு வந்தோம்.
ஆ லேட்டா வந்தீங்களா?
ஆமா ஆமா, பிடிச்சாச்சு.
மணி எட்டரை ஆச்சு. பிடிச்சாச்சு. ஒரு மணி நேரத்துல பிடிச்சாச்சுன்னா வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு நல்லா வரத்து. இன்னைக்கு குட்டி நல்லா வரத்து, விலையும் நல்ல விலை.
அப்படியா?
இது தெரிஞ்ச ஆளுங்க போய் கொஞ்சம் மலிவா பிடிச்சிக்கிட்டோம்.
எப்படி சொல்லுதாங்க?
விலை அதிகமா தான் சொல்லுதாங்க, அது கடைசி சந்தைங்கிறதுனால. ஆனா ஓரளவு அனுசரிச்சு பேசுனா அட்வான்ஸ் கொடுத்தா கொஞ்சம் பார்த்து கொடுக்காங்க குட்டி.
நாங்குநேரி பக்கம் மஞ்சங்குளம்.
சரியான கருத்துக்களாவா?
ஆமாம் ஆமாம், கோயில் கடா.
என்னைக்கு கோயிலு, என்ன சாமி?
இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. ஈஸ்வரியம்மன்.
ஐயா இப்பவுமே பிடிச்சிட்டீங்க, ரெண்டு மாசம் இருக்குல்ல.
அது கொஞ்சம் வளர்ப்புமே வீட்டில் போட்டு ஆசையா அப்படின்னு கோயிலுக்கு செய்து ஆசையாக வளர்க்கணும்னு பிடிச்சது. கிடா இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ மதிப்பு எப்படி என்னாச்சு? பரவாயில்லையா?
பரவாயில்ல,
இது என்ன ரகம்? சேலம் கருப்போ?
சேலம் கருப்பு மாதிரி தான் இருக்கு.
பட்ஜெட்ல
பெருசாக தான் பிடிக்க வந்தால் ஓரளவுக்கு ஓகே, பெருசாக பிடிச்சி பிடிச்சி பிடிச்ச மாதிரி கிடச்சி.
நினைச்ச மாதிரி கிடைச்சிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கருத்த கடைகள் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
வரத்து ரொம்ப கம்மி. பூரா செம்பரி
பக்ரீத் பக்ரீத் நிறைய.
பக்ரீத்னால பூரா செம்பரி.
இனி அடுத்த வாரம் நிறைய வரும்.
ஆமா, அடுத்த வாரம் இதான் வரும்.
இதானே கோயில் ஐட்டங்கள் தான் வரும்.
ஆமா ஆமா.
கறி மதிப்புக்கு
கறி மதிப்பு எப்படியும் ஒரு பதினெட்டு கிலோ இருபது கிலோ இருக்கும். இன்னும் ரெண்டு மாதம் வளர்த்து சாமி கொடுக்கணும்.
ரெண்டு மாசம் நல்லா உண்டாக்கிறீங்களா?
அதனால ஓரளவுக்கு ஓரளவுக்கு உண்டாக்கிக்கலாம்.
நாங்க பத்தமடையில இருந்து வரோம்.
பத்தமடையில இருந்து வரோம்.
பத்தமடை
ஆமா, நாங்க பிடிக்கணும் மூணு குட்டி பிடிக்கணும்னு வந்தோம். ஆமா, ஒரு குட்டி பிடிச்சாச்சு. இன்னும் ரெண்டு குட்டி குட்டி பிடிக்கணும், இன்னும் ரெண்டு குட்டி பிடிக்க வேண்டியிருக்கு.
ரெண்டு குட்டி பிடிக்கணும்.
அவள் எங்க அண்ணன் அவள் வேற பிடிச்சிருக்காப்ல.
சைஸ்
யாருன்னு அவள் தனியா ஒரு ரெண்டு குட்டி பிடிச்சிருக்காப்ல.
பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு, ரெண்டு குட்டி பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு அவள்.
பத்தமடையில மொத்தம் எவ்வளவு கிடா வாங்கியிருப்பாங்க அண்ணாச்சி? பத்தமடையில ஊரு ஃபுல்லா எத்தனை பங்கு?
அது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் குட்டி.
நாலாயிரம் குட்டி வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
ஆமா ஆமா,
எல்லாரும் கிட்டத்தட்ட நெருக்கிட்டாங்க, வாங்கியாச்சு.
எல்லாம் எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
வேண்டாம் வேண்டாம். இது கடை சந்தைல்ல, இந்த முக்குடல் சந்தை ஒண்ணு இருக்கு.
கடை சந்தை எல்லாம்
ஆனா அதுல வந்து ஒண்ணு ரெண்டு பேர் வாங்குவாங்க.
அது கடைசி நாள் எப்படி இருக்கோ தெரியல, கிடைக்குமா
ஆமா,
அது சொல்ல முடியாது,
கிடைக்காதோ?
அது ரொம்ப சௌரியமா தான் இருக்கும்.
இருக்கும்.
அப்படியா?
ஏன்னா வியாபாரிகள் எல்லாம் வித்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. பெருநாள் ஒரு
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஒரு வருஷம் காத்து கிடக்க வேண்டியதுல, அதனால வந்து வெள்ளிக்கிழமை வந்து சௌரியமா இருக்கும்.
ஆஹ்
ஆமா ஆமா.
அப்படின்னு நினைக்கிறீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்க பதிமூணு பிடிச்சிருக்கோம்.
ஆஹ் பதிமூணுனா
ஆமா, நாட்டுக்குட்டி நாட்டுக்குட்டி ரகம், நாட்டு ரகம்.
நாட்டு ரகம் தான். நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா?
ஆமா ஆமா, சந்தோஷமா தான் வாங்கியிருக்கோம்.
சூப்பர்.
சரி.
நாங்கள் திருநெல்வேலி பேட்டை.
உங்க ஏரியால நிறைய பண்ணைகள் உண்டுல? பண்ணை பண்ணை ஆஹ்
பசுமை ஃபார்ம்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து சந்தையில வந்து வாங்குறது ஒரு சந்தோஷம். இருபத்தையாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்க.
இருபத்தி நாலு. எத்தனை கிலோ கறி இருக்கு எதிர்பார்க்க அண்ணாச்சி?
நம்ம இருபது கிலோ இருந்தா போதும்.
மயிலம்பாடி ரகம்.
மயிலம்பாடி.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க? மணி ஒன்பது ஆயிட்டா?
ஆறு மணிக்கு வந்தோம்.
மூணு மணி நேரம் சுத்தி இருக்கீங்க உட்காந்து.
இருந்து நாங்கள் குர்பான் கொடுக்குறோம் பக்ரீத்.
திசவளை பக்ரீத்துக்கு. எல்லாரும் செம்மறி வாங்குறாங்க நிறைய பேரு.
அது செம்மறி வாங்குவாங்க, விளையாடு வாங்குவாங்க.
நீங்க வெள்ளாடு தான் கொடுப்பீங்களா? எவ்வளவு சொன்னாங்க
இருபத்தி அஞ்சு
ஆரம்பத்துல? கடைசியில முடிஞ்ச வேலை
முடிஞ்சாலும் இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
கைவில இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும். இருக்கணும்னு சொல்லி
வாங்குறது இருபத்தி ஐயாயிரம் கிலோ வாங்கலாம்னு வந்தேன்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
ஆ.
எங்களுக்கு நாங்குநேரில
இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
இது வந்து கொண்டு வந்தோம். ஆமா, சரியான விலை இல்லைன்னா திருப்பி வீட்டுக்கு கொண்டு போறோம்.
ஏன் நல்ல விற்பனை சொன்ன மாதிரி இருந்து
விற்பனைனா நிறைய சரக்கு வந்து இறங்குனால விலை இல்லை, ஆட்டுக்கு.
வரத்து அதிகம்.
ஆமா, வரத்து அதிகமாயிட்டு செம்பரி எல்லாமே.
எவ்வளவு சொல்றீங்க?
இது பதினஞ்சு ரூபா சொல்றோம்.
ஆஹ் எவ்வளவுனா கொடுக்கலாம்.
ஆமா, பதினாலுனா கொடுத்துடலாம்.
நம்ம சப்ஸ்கிரைப் பதினாலாயிரம் தான்.
ஆமா, பதினாலுனா கொடுத்துடலாம்.
இப்ப எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புல
கறி மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும். அது குடல் அதெல்லாம் பார்க்கும்போது பதினஞ்சு கிலோ தாண்டி தான் இருக்கும். குடல் கழிச்சாலுமே
ஆனா கொம்பு திருக்கப்பட்டிருக்கா. வயசு எப்படிமா?
வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு இருக்கும் கிடாக்கு. ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
அப்படியா? பல்லு ரெண்டு பல்லு தானா? பல்ல காட்டுமா லைட்டா? ரெண்டு பல்லு கிடா கரெக்டா பதிமூணு மாசம் பதினாலு மாசம் கிடா தான். பக்ரீத்துக்கு நல்லா இருக்குமா?
பக்ரீத்துக்கு நல்ல ஏத்த கிடா தான்.
நாட்டு கிடாய்.
ஆமா, நல்ல நாட்டு கிடாய். யாரும் வேணும்னா நம்பர் நம்பர் சொல்லுங்க, நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
ஆ சொல்லுங்கம்மா, நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு இருபது. யார் வேணாலும் நம்பருக்கு உடனே போன் அடிங்க, அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
மானூர்.
மானூர் ஐப்கான்புரத்துல இருந்து வரேன்.
உங்ககிட்ட குட்டி உண்டு இல்ல? குட்டி எல்லாம் என்னாச்சு? முடிஞ்சுட்டா?
ஆமா, நம்ம இருந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு.
இந்த வருஷம் பரவாயில்ல.
ஆ, அந்த வருஷம் பரவாயில்ல. முன்னாடியே கொடுத்தவங்களுக்கு பரவாயில்ல, கடைசியில கொஞ்சம் தங்கிட்டு வேலை கூட சொல்லுவாங்க, வச்சுட்டே இருக்காங்க.
யாரும் கேட்டிருக்காங்களோ?
வியாபாரம். ஆமா, கேட்டிருக்காங்க, வாங்கிட்டு போறோம். இது பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறு ஐநூறு முடிஞ்சு.
ஆ கொடுப்பீங்க எக்ஸ்ட்ரா?
பதினேழு ரூபா கொடுத்துடலாம், ஆயிரம் வந்து கொடுத்துடலாம்.
ஆயிரம் இருக்கு.
ஆமா ஆமா, போக்குவரத்து இருக்கு, சந்தை அலைச்சல் இருக்கு, எல்லாம் இருக்கு. ரெண்டு பேர் வந்திருக்கோம், ஒண்ணுக்கு ரெண்டு பேர். அவனையும் கூட வந்திருக்கேன், வேலைக்கு போகாம கூட வந்திருக்கேன். ரெண்டு பல்லு குட்டி, கறிமே பத்தொன்பது கிலோ இருக்கும். காலையில ஒரு எட்டு மணி வரைக்கும் நல்ல சூடா இருந்துச்சு. இந்த கடையெல்லாம் இருபத்தி நாலு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க காலையில. சொல்லுத வேலை அடுத்து நேரம் ஆவ ஆவ கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சொன்ன வேலை இருபது ரூபா சொல்லுதாங்க இந்த கடையெல்லாம், இந்த மாதிரி கடையெல்லாம்.
மணி பத்து ஆயிட்டு.
ஆமா, மணி பத்தா இன்னும் தான் ரேட்டு குறைஞ்சிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இன்னைக்கு கடைசி நாள்ல இங்க சந்தை கடைசியில, அதனால ரேட்டு குறையுது கொஞ்சம்.
மேலப்பாளையம் சந்தை கடைசி.
ஆமா
இன்னும் ஒரு முக்கூடல் சந்தை மட்டும் தான் இருக்கு.
ஆமா, முக்கூடல் சந்தை ஒண்ணு இருக்கு இன்னும். அங்க எட்டயபுரம் சந்தை கடைசி சந்தை இருக்கு வெள்ளிக்கிழமை.
எட்டயபுரம் இருக்கு. என்ன விலை கூடுதலா?
ஆமா, பக்ரீத் வியாபாரம் வந்து மூமெண்டே இல்லாம கிடந்துச்சு.
ஆ,
கடைசி ஒரு ரெண்டு வாரம் தான் சூடு, டக்குன்னு ஏறிச்சு.
அப்படி டக்கு ஏறிட்டு. ஆ
ஒரு வாரம் ஏறிச்சு, ஒரு வாரம் கடைசி மொதல் வாரம் ஏறிச்சு போன வாரம், அதுக்கு அடுத்த வாரம் அப்படியே இறங்கிருச்சு.
ஆ ஆ
வளர்க்கணும் என்னாச்சு, எங்க இதை பொறுத்தளவுல என்ன செய்யணும்னா, வாங்கி ஒரு பத்து நாளா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாளாவது நம்ம கைப்பட பழவி, அதை அன்பா பழவி, அதை அறுக்க மனசு வரக்கூடாது நமக்கு. அது குட்டி அறுக்க நமக்கு மனசு வரக்கூடாது, அந்த அளவுக்கு அதில் பாசம் காட்டி வளர்க்கணும். இப்ப டாடா ஏஸ்ல இருந்து இறக்க மாட்டேங்காங்க குட்டியை, டாடா ஏஸ்லயே நிற்கும், அறுக்கும் போல இறக்கி அறுத்துருந்தாங்க. அப்படி குளிக்க வந்தது கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்படி இப்ப அப்படி போய்கிட்டு இருக்கு. வளர்த்து கொடுக்க ரொம்ப நல்லது குட்டிகள்.
நாங்க பத்தமடையில இருந்து வரோம். மேலப்பாளையம் கடைசி சந்தைலா இந்த இதுக்கு முன்னாடி, அதனால வந்திருக்கோம்.
ஆ.
நாங்க வர ஒரு குட்டி தான் வாங்கணும்னு வந்தோம்.
ஏன் கடைசி சந்தையில போன வாரம் வாங்கி அதுக்கு முன்னால வாங்கிருக்கலாம்ல?
இப்போ நாங்க இப்பதான் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கோம். பாக்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்ததுனால வந்து பிடிக்க வந்திருக்கோம்.
வந்து எத்தனை நாள் ஆகுது?
நான் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது.
எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க நீங்க வரும்போதுல?
நம்ம வரும்போது ஒரு இருபதாயிரம்குள்ள பிடிக்கலாம், ஒரு பொட்டு குட்டி தான் பிடிக்கணும்னு வச்சிருந்து வந்தோம்.
இப்படி
பட் இங்க கூட தான் பைசாக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து இருபத்தி எட்டு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, இருபத்தி ரெண்டு. எத்தனை கிலோ கறி மதிக்கீங்க
இது இருபத்தஞ்சு கிலோக்கு மேல வரும்.
இருக்கும்?
ஆமா.
பத்தமட்டிலேருந்து வரோம்ண்ணா.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துட்டோம்ண்ணே.
ஆ,
அந்த குட்டியை பார்த்தோம், இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பார்த்தோன்னே பிடிச்சாச்சு.
அம்சமா இருக்கா?
ஆ, அம்சமா இருக்கு.
என்ன ரகமா இது? நாட்டு ரகமா?
அவன் நாடு தான், நாடு தான்.
நாடுதான்.
நல்ல மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ,
அப்படியா?
ஆமா, அதனால வாங்கிட்டேன். அப்படி
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருப பதினேழு ரூபான்னு பிடிச்சிருக்கேன்.
ஆ, பதினேழு.
ஆ ஆ, இப்போ உள்ள விலைவாசிக்கு பரவாயில்ல.
எப்படி பரவாயில்லையா? வரத்து நிறைய இருக்குதோ?
ஆமா, நிறைய இருக்கு. ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருக்குது.
விலை குறைக்க மாட்டேங்காங்களா?
வேலை குறைக்க மாட்டேங்க, விட்டு தர மாட்டேங்க.
இதான கடைசி சந்தை.
கடைசி சந்தை.
குட்டி போதுமா?
ஆ, ஒரு குட்டி போதும்.
பழையப்பேட்டை உங்க ஏரியால கிடாய்கள் நிறைய உண்டுல அங்க?
ஆமா, அங்கேயே இருக்குது.
ஆ,
அதை விட இது சீப்பாக கிடைக்குன்னு இங்கே வந்து வாங்கியிருக்கோம்.
நான் எப்படி சீப்பா கிடைச்சிருக்கா?
ஆ, நல்லா சீப்பாக கிடைக்கும்.
நல்லா கிடைச்சியா?
ஆரம்ப விலை பதினேழு சொன்னாங்க, பதிமூணுன்னு வாங்கி.
ஆ, பதிமூணு பரவாயில்ல. என்ன காரணம் வெள்ளையா பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமா, வெள்ளை இந்த திருப்பி வெள்ளையை பிடிச்சாச்சு.
இது என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து இது என்ன ரகம்னு எனக்கு தெரியல.
கரெக்டா தெரியலண்ணா. மதிப்பு
கறி ஒரு பதினொன்று பன்னெண்டு கிலோ இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி இருக்கா?
பன்னெண்டு கிலோ தான்.
அவ்வளவுதான். அவ்வளவுண்ணா. வயசு எதுக்கு?
வயசு ஒரு வயசு, ரெண்டு பல்லு இருக்கு. நான் இந்த பட்ஜெட்டில் தான் வந்தேன், கரெக்டாக அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிஞ்சது.
அவ்வளவுதான். கொண்டு வந்த காசு கரெக்டா இருந்து.
கரெக்டாக இருக்கு.
யாரெல்லாம் வந்தீங்க வந்தது?
நானும் பேரனும்.
அவ்வளவுதான். பைக்ல கொண்டு போறீங்களா?
இல்லை, ஆட்டோ பிடிச்சாங்க.
விலை எப்படி சொல்றாங்க?
விலை போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதல் தான். கடை சந்தைங்கிறது வாங்கினா நம்ம வளர்க்கணும்.
ஏன் கடைசி சந்தையில வாங்குனீங்க? முதல்ல வாங்கிருக்கலாம்ல.
இதுனா நாலு நாள் தான் இருக்குது, நாலு நாள்ல வளர்த்துக்கலாம்.
இட வசதி இல்லையோ?
ஆ, இடம் வசதி.
அண்ணாச்சி நம்மளுக்கு பத்தொன்பது அண்ணாச்சி வண்டி நம்ம வண்டி தான்.
ஆ,
நம்ம நம்ம குட்டி கொண்டு போகிறோம். ஒரு இருபது குட்டி பிடிச்சிருக்காங்க. இருபது குட்டி பிடிச்சிருக்காங்க. இந்த குட்டி வந்து பதினாலு ஐநூறு, பதினஞ்சு, பதினேழு, இருபது, நாற்பது ரூபா வரைக்கும் குட்டி பிடிச்சிருக்காங்க ஒரு குட்டி. ஆமா, நம்மளுக்கு பத்தொன்பது சொந்த வண்டி நம்ம வண்டி தான் நம்ம குட்டி கொண்டு போறோம்.
ஆ எவ்வளவு அண்ணாச்சி மேலப்பாளையத்துல நாங்க கொண்டு கொடுக்குறதுக்கு எவ்வளவு?
இது வந்து அங்கே கொண்டு கொடுக்குறதுக்கு ஒரு குட்டிக்கு நூறுரூவா வாங்குறேன்.
நூறு ரூபா போதுமா உங்களுக்கு?
இல்லை போ, நான் இருபது குட்டி இருக்குன்னா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். ஐநூறு அடிச்சோம்னா ஒரு ஆயிரத்தி ரூபா சம்பளம் கிடைக்கும், அவ்வளோதான். ரொம்ப வாங்கி நம்ம என்னத்தை சாதிக்க போறோம் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வாரம் வாரம் அதனால வரனால நம்ம கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்கணே.
ஆ, எத்தனை ட்ரிப் எடுத்திருக்கீங்க?
நான் நேற்று கடை சண்டை போயிருந்தேன், ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
ஆ
ஆமாம், அன்னைக்கு வந்திருக்கேன் இருபத்தி மூணு குட்டி வந்திருக்கேண்ணே.
ஓகே, ஒரே ட்ரிப்ல ஏத்திருக்கீங்களா? இருபத்தி
ஒரே ட்ரிப் ஏற்றிருப்போம், வண்டி பெரிய வண்டி ஒரே ட்ரிப் ஏற்றிடலாம்ண்ணே.
பத்து மணில எப்படி எல்லாம் வாங்கிட்டாங்களா? குட்டி எல்லாம் பிடிச்சாச்சா?
பத்தொன்பதுல இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குண்ணே, இன்னும் கொஞ்சம் வாங்கணும்ண்ணே. ஆமாம், ஏதாவது ஒரு முக்கால்வாசி பேர் வாங்கிட்டாங்க, இன்னொரு காவாசி பேர் கொஞ்சம் வெயிட்டிங்ல இருக்காங்க.
முக்கால் இன்னும் நாலு நாள் தானே இருக்கு.
ஆ, ஏன்னா நாலு நாள் தான் இருக்கு.
இன்னும் கடைசி நாலு நாள் தானே இருக்கு.
உனி தான் அதான் இன்னைக்கு சூடு பிடிச்சிருக்கலன்னா இதே மாதிரி இன்னும் ரெண்டு சந்தை இருக்கு. இந்த ரெண்டு சந்தை சூடு பிடிக்கும்.
ஆ,
சூடு பிடிச்சோன்னா கிளீனாக நீட்டாக ஆயிரும்ண்ணே. முக்கால்வாசி பிடிச்சாங்க, ஒரு காவாசி தான் பிடிக்க வேண்டிய இருக்கு. நூறு பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் பிடிச்சா பத்து பர்சன்ட் பிடிக்க வேண்டியது இருக்கு.
இந்த வருஷம் எப்படி வாங்கிருக்கீங்க? மீடியமான சைஸ் தான் எல்லாருமே வாங்கியிருக்காங்களா? நிறைய பேர்
மீடியமான சைஸ் நானே கஷ்டப்பட்ட மக்கள் மீடியமான சைஸ், பணம் இருக்கக்கூடிய ஆள் பெரிய பெரிய குட்டி. எழுபதாயிரம் ரூபாய்க்கு குட்டி வித்துருக்கு இன்னைக்கு சந்தையில ஒரு குட்டி.
ஒரு வீட்டுக்கு.
பருவட்டு குட்டி நோனசமுத்திரம் பேருக்கு பொடல் போடுவோம் எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி போயிருக்கு.
அப்படியா?
நேற்று ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு குட்டி வித்துருக்கு கடை சந்தையில, கூடுன குட்டியே. அந்த மாதிரி இருக்கு. வாங்குறவங்க பெரிய குட்டி பிடிக்காங்க, சின்ன குட்டி சின்ன குட்டி பிடிக்காங்க.